வணக்கம் MITHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்கு எப்போதும் போல உங்க ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, நல்ல நேரம் இருந்தும் ஏன் கஷ்டப்படுகிறோம்? ஒரு கர்ம ஜோதிடத்தை பத்தின வகுப்பு. வகுப்பு அப்படிங்கிறது பாடம், அதுக்கு தான் அந்த வகுப்புங்கிற வார்த்தையை நம்ம சொன்னோம். கர்ம ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம ஜாதகத்துல என்ன வகையான கர்மாவில இப்ப டிராவல் பண்றோங்கிறது தெரியாது. பிரசன்னத்துல இப்போதைக்கு இருக்கிற நிழல் கர்மாவை கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் பிரசன்னத்துல இருக்கிற ஒரு அற்புத விதிகள். அப்போ சார் எனக்கு குரு திசை நடக்குது, நல்ல இடத்துல இருக்கு, நல்லா தான் இருக்குங்கிறாங்க, முன்னேற்றமே இல்லை சார், போராடிக்கிட்டு இருக்கேன், இது ஒண்ணு சொல்றாங்க. இல்ல சனி திசை நடக்குது சார், எனக்கு ஏதோ யோக சனியா, நான் ரிஷப லக்னமா, நல்ல சனிங்கிறாங்க, முன்னேற்றமே இல்லை சார். இல்ல எனக்கு ராகு திசை நடக்குது, முன்னேற்றமே இல்லை சார். ஆனா நல்ல ராகு நல்லா இருக்குங்கிறாங்க, யாரை கேட்டாலும் ராகு திசை உங்களுக்கு யோகங்கிறாங்க சார், ஆனா முன்னேற்றமே இல்லை சார். நிறைய கடன், வழக்கு, வியாதி சார், உறவுகளே யாரும் பக்கத்துல இல்லை, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க சார். எங்க குடும்பத்துல எங்க குலத்துல ஆண் வாரிசாவே இருக்கு சார், இல்ல பெண் வாரிசாவே இருக்கு. பிறந்த குழந்தை ஆட்டிசத்தோட பிறந்திருக்கு சார், மன வளர்ச்சி இல்லை, மூளை வளர்ச்சி, இப்படி எல்லாம் நிறைய தொந்தரவுகளோட இருக்காங்க சார் எங்க ஃபேமிலி. அப்படின்னா அந்த கர்ம ஜோதிடத்தை நம்ம கையில் எடுக்கணும். அது என்ன சார் ஜோதிடத்துல கர்ம ஜோதிடம்னு ஒண்ணு இருக்கா? ஆமாங்க, அதுதான் பிரசன்ன முறைன்னு நம்ம போய் பார்க்கிறோம். நிறைய பேருங்க, உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு முக்கியஸ்தர் என்ன பார்க்க வர்றாங்க, ஒரு ஆண், அவருக்கு வயசு ஒரு 50 இருக்கும். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியில ஒரு நல்ல பதவியில பொறுப்புல இருக்காரு. இந்த அவர் வந்து சொல்றாரு, சார் எனக்கு வந்து அவரோட பிரச்சனைகளை பூரா என்கிட்ட சொல்றாரு நிறைய, அதெல்லாம் இந்த இதுல சொல்ல விரும்பல, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் டிஸ்டர்ப் இருக்கு சார், தொந்தரவு இருக்கு சார்ங்கிறத பேசுறாரு. மனம் விட்டு அதுக்கு சொல்றதுக்கு முன்னாடியே நான் பேசிடுறேன், பிரசன்னம் பார்த்து ஜாதகம் பார்த்து இது எல்லாத்தையுமே நான் அவர்கிட்ட பேசுறேன். இப்படி எல்லாம் உங்களுக்கு இருக்கணும் சார், எஸ் சார் அப்படிங்கிறாரு. அவரு வரும் நட்சத்திரம் கேட்டை 4ல என்னை வந்து பாக்குறாரு. வந்த நட்சத்திரம் எதுங்க? கேட்டை 4ஆம் பாதத்துல வந்து பாக்குறாரு. கேட்டை இந்திரனோட நட்சத்திரம். நான் என்ன சொன்னேன், இந்திரனுக்கு வந்து பெரிய சாபம் ஏற்பட்டுச்சுங்க. நட்சத்திரத்துல ஒருத்தர் நம்மளை பார்க்க வர்றாருன்னா காரணம் இல்லாம கிரகம் அனுப்பாது. அவர் எங்கிட்ட 15 முறை முயற்சி பண்ணி அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக, ஏன்னா எனக்கு அலுவல் நிறைய இருந்ததுனால கொடுக்க முடியலைங்க. நான் கொடுக்க கூடாதனால எனக்கு இல்லை, ஏன்னா என்னோட வேலைகளும் நான் பார்க்கணும், அப்பாயின்மெண்ட்டும் பார்க்கணும். அப்ப எப்படியோ வாங்கி வந்துடுறாரு பார்க்கறதுக்கு. காலையில முதல் அப்பாயின்மெண்ட்டா 7:30 காலையில ஆரம்பிக்கிறோம், பார்க்குறோம். கேட்டை நாள்ல வர்றாரு. நான் சொல்றேன், சார் இது இந்திரனுடைய சாபம் கோபம் அப்படிங்கிற நாள் இது. உங்க கர்மா உங்க கிரகம் இப்படி இருக்கு அப்படின்னா பெண்கள் வழியில சொன்னா அவர் அவ்வளவு ஒப்பிக்கிறார். இருக்கு, அது இருக்கு சார், இது இருக்கு சார், பெண்கள் யாரும் நல்லா இல்லை சார், ரொம்ப பிரச்சனையோட இருக்காங்க சார், இப்படி சொல்ல வர்றாரு அவர். அப்ப பாருங்க, ஏன் கேட்டை 4ஆம் பாதத்துல உள்ள வரணும், உள்ள நுழையிறார். கேட்டை 4ஆம் பாதத்துல வந்து உள்ள நுழையிறார். கரெக்டா 28.5 டிகிரியில் இருக்கு சந்திரன் அன்னைக்கு. 28.5 டிகிரி ஆல்மோஸ்ட் தனுசுக்குள்ள நுழைய போறாரு சந்திரன். அந்த சந்திப்புல வந்து உட்கார்றாரு என்னை பாக்குறதுக்கு. அப்ப சொல்றோம், சார் இது பெண்களோட சாபத்தை புதையல் மாதிரி வச்சுக்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்கீங்க சார். நீங்க என்ன ஜாதகம் பார்த்து என்ன பண்ணாலும் உங்களை முன்னேறவே விடாது சார் கிரகம். அப்படியான ஒரு கட்டம். ஆமா சார், அவங்க கேட்ட அவங்க பாட்டி, அவங்க குளத்துல இருந்த பெண்கள், வேலை செஞ்ச இடம், பெண்கள், இதெல்லாமே டிஸ்டர்ப் ஆயிருக்காங்கிறத அவர் அப்படியே ஹிஸ்டரி ஒப்பிக்கிறார். ஏன்னா அந்த கேட்டையில வர்றாங்க. இது ஜாதகம் பார்க்கும்போது அதை நம்ம கேட்டையில வந்தாங்கன்னால எடுத்துக்க மாட்டோம். ஜாதகத்தை பார்த்து அனுப்பிச்சிருவோம். இந்த தசை, இந்த புத்தி, இந்த கோயில், இந்த காலத்துல இது நடக்கும், வீக்கா இருக்கும், நல்லா இருக்கும், டன். ஆனா பிரசன்னம்ங்கிறது அப்படி இல்லைங்க. அது ரொம்ப ஒரு விரிவான ஒரு ஸ்கேன் மாதிரி, அது விரிவான ஒரு ஆய்வு. அப்படி போய் நம்ம உட்கார்ந்து பார்க்கும்போது அவங்க கர்மாவை நான் தத்ரூபமா பேசினேங்க. அந்த பிரசன்னம் பார்த்து முடிச்சுட்டு நான் தான் இப்படி எல்லாம் பலன் சொன்னேனா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நான் உள்ளிருந்து உரைப்பது வாராகி, நான் அல்ல, நிச்சயமா அடியேன் அல்ல, வாராகி மகாபெரியவர் தான். அப்ப அவங்க பேசியிருக்காங்க, அந்த இதெல்லாம் அவங்க தான் சொன்னது. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, கஷ்டம், நெருக்கடி இருந்திருக்கும் சார், எஸ் எஸ்ன்ட்டே இருக்காரு. அப்ப நட்சத்திரத்தை நான் எப்பவுமே அப்படி பாக்குற இதே இல்லைங்க. ஆனா அன்னைக்கு பார்க்க வைக்குது, அன்னைக்கு பார்க்க வைக்குது. அவர் வந்த ஹோரை குரு ஹோரை, அவர் வந்த ஹோரை குரு ஹோரை. சோழி லக்னமும் குரு மேலதான் விழுந்துச்சு. ரிஷபத்துல அஷ்டமாதிபதி குரு மேலேயே விழுகுது. அப்ப பாருங்க எப்படியெல்லாம் அது கனெக்ட் பண்ணி கூட்டு வருதுன்னு அவரை. கேட்டைங்கிறது புதனா, ஆப்பிள் கிரீன்ங்கிறது கேட்டை, கிரீனுங்கிறது கன்னி புதன். விருச்சிகத்தில் இருக்கிற கேட்டை வந்து ஆப்பிள் கிரீன். அவர் போட்டு வந்த ட்ரெஸ் கலர் ஆப்பிள் கிரீன், கையில பச்சை கயிறு.
அந்த கர்மா, அந்த கிரகம் அந்த நாளை தேர்ந்தெடுத்து அவரை கூட்டு வந்து உட்கார வைக்குது. அதனால எனக்கு நாள் கிடைக்கல, டைம் கிடைக்கல, நான் சந்திக்க முடியலைங்கிற வருத்தத்தையே விட்டுருங்க. உங்களுக்கான கர்மா எப்ப பிரதிபலிக்கணுமோ, உங்களுக்கான தோஷம் எப்ப பிரதிபலிச்சு உங்களுக்கு தீர்வு கிடைக்கணுமோ அன்னைக்குதான் கூட்டு போய் ஒரு astrologers முன்னாடி உட்கார வைக்கணும். astrologers நல்லவரா கெட்டவரா தெரியாது எனக்கு, வந்து பார்க்கிறவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியாது. ஆனா காலம் உங்களுக்கு கடமையை மட்டும்தான் செய்யும். உங்களுக்கு தோஷத்தையும் தொந்தரவையும் அது செய்யறதுக்கு தயாரா இல்லை. நம்ம தான் அதை தவறா புரிஞ்சுக்கிறோம். இந்த தோஷமெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சா நம்ம போய் சரி பண்ணிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இறைவன் கொடுக்குறாரு. இந்த கை பிராக்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம், பயங்கரமா வலிக்குது. நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை மருத்துவரை போய் பார்ப்போம். அப்போ ஒரு பிராக்சர் ஆகுது அப்படின்னா வலி கொடுப்பதே இறைவன் வாழ வைப்பதற்குத்தான். நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு வலி வேதனை வருதுன்னா வாழ்க்கையை தயார் பண்றாருன்னு அர்த்தம். ஏதோ ஒப்புதலுக்கு மெப்புதலுக்கு இதை சொல்ல வரல. எல்லாருமே எனக்கு தான் கஷ்டம், எங்க சித்தப்பா நல்லா இருக்காரு, எங்க மாமா நல்லா இருக்காரு, எங்க தம்பி நல்லா இருக்கான், எங்க பெரியப்பா பையன் நல்லா இருக்காரு, எங்க சித்தப்பா பையன் நல்லா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் யாருக்கு தெரியும்? உங்களுக்கான கர்மாவை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நீங்கள் சரி பண்ணணும். இதுக்கு உங்க ஜாதகமும் நம்ம பண்ணலாம், பார்க்கலாம். பிரசன்னம் அதீதமான ஒரு விஷயத்தை அதை சொல்லுது. அதான் கர்ம ஜோதிடம். நல்ல நேரம் இருந்தும் கஷ்டப்படுறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணமா இருக்கும். ஒருத்தர் ஆயில்ய நட்சத்திரத்துல பிரசன்னம் பார்க்க வர்றாரு. ஆயில்யம் மூணாம் பாதத்துல போயிட்டு இருக்கு. சார் சர்பதோஷம் உங்க வீட்டுல இருக்கணும், சர்பதோஷம் நெருக்கு. அவர் என்ன சொல்றாரு, நான் தெற்கு பார்த்த வீட்டுல குடியிருக்கிறேன், புது வீடு கட்டிட்டாங்க, வாடகைக்கு தான் வந்திருக்கோம். வந்த நாங்க என்னைக்கு உள்ள வர்றோமோ வந்ததுக்கு அப்புறம் அந்த புற்று பின்பக்கத்துல கொள்ளையில புற்று கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க அவங்க கர்மா. அந்த புற்று அங்க வளருதாமா சார். புது வீடுங்க, கடலூர்ல இருந்து வந்திருந்தாங்க பிரசன்னம் பார்க்கறதுக்கு. அப்பதான் நினைச்சேன், ஓ சார் அப்ப கேட்கிற பாம்பு தோஷம் சர்ப்பம் சார் ஃபேக்ட் உண்மை சார், புற்று கட்ட ஆரம்பிச்சிருச்சு சார். சோவி போட்டோம்னா மீனத்துல விழுகுது, அங்க செவ்வாறாகு, நாலுல மாந்தி சார். வீடை உடனே காலி பண்ணுங்க, இருக்காதீங்க, இருந்தீங்கன்னா கரையா அரிச்ச மாதிரி உங்களை அரிச்சிருக்கு. கரெக்ட் சார், நான் வந்து ஒரு வருஷத்துல 14 லட்ச ரூபா செலவாயிருக்கு சார் எனக்கு. அவங்க சக்திக்கு அது பெருசு. அப்ப கர்ம ஜோதிடம் எங்க உட்கார்ந்துருக்குன்னு யோசிங்க. நம்ம ஜாதகத்தை வச்சிருப்போம், குரு பயிற்சி மாறிடுச்சு, ராகு மாறிடுச்சு, எதுவுமே நல்லது நடக்கல, இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு தான் இருப்போம். ஆனா பிரசன்னம்ங்கிற ஒரு சப்ஜெக்ட் வேற. இது ப்ரொமோட் பண்ணலீங்க, கர்மாவை உங்களுக்கு சொல்றேன் நான், இதுதான் உண்மை.
இன்னும் சொல்ல போனா உங்க வீட்டு அருகில் உங்க பக்கத்துல உங்களுக்கு தெரிந்த பிரசன்ன ஜோதிடர் இருந்தா அங்க கூட போய் பாருங்க. உங்க கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்கங்க. எங்கிட்ட வர்றவங்களுக்கு என்ன விஷயம், என்ன கோவில் பரிகாரம் தான். அதுக்கான ஒரு ஜோதிட வகுப்பு கர்ம ஜோதிடம்னே ஒண்ணு இப்ப நம்ம பண்ண போறோம். விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் வரும். அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சிருந்தா நீங்க படிச்சுக்கலாம். அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். இல்லைனாலும் புரியும் சார்னாலும் படிக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தரும் இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். கர்ம ஜோதிடம்னா என்ன, எங்க ஒளிஞ்சிருக்கு, என்ன கர்மா, எங்க போனா நமக்கு ரெக்கவரி கிடைக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா தான் வளர்ச்சி. பாருங்க, உங்களுக்கு ஒரு தசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த தசை நடக்கிற கிரகம் எங்க இருக்கோ அதுக்கு 5, 9 ராகு இருந்தாலும் அப்ப கர்மா வெளிப்படுற காலமா இருக்கும். இதெல்லாம் கோல்டன் ரூல்ஸ். திரிகோணத்தில் இருக்கிற ராகுவும் திரிகோணத்தில் இருக்கிற கேதுவுமே தோஷத்தை வளர்க்கிறார்கள், டெவலப் பண்றாங்க. அதுக்கு சனியோட பார்வை எங்காவது கிடைச்சிருச்சுன்னா அதுக்கு சும்மா ஆடுறவனுக்கு சலங்கை கட்டி விட்ட மாதிரி கிடைச்சாண்டா ஒருத்தன் பட்டை கிளப்பிட்டு விட்டுரும். அந்த மாதிரி அந்த கிரகம் இருக்கு. அப்ப இதுக்கு இறை சரணாகதி, இறை பரிகாரம். அந்த கேட்டை 4ஆம் பாதத்துல வந்தவருக்கு அற்புதமான ஒரு ஆலயம் கொடுத்தேன். இந்த கோயில் என் லைஃப்லயே நான் கேள்விப்பட்டதில்லை. நானும் 200 சிவாலயத்துக்கு மேல போயிட்டேன் சார். லைஃப்லயே அந்த கோயில் நான் கேள்வி. அப்படித்தான் MITHRA TV வாயிலாக பேசுறேன். வாராகி ஜோதிட பரிகாரமும் அப்படித்தான் இருக்கும். அப்படியான ஒரு கோயிலை கொடுக்குறோம். கண்டிப்பா நீங்க மீண்டுருவீங்க சார், நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். மீள்றதும் மீளாததும் அவருடைய வினை. ஆனா மீளணும் அப்படின்னு ஆத்மார்த்தமா தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாரும் சிரமம் கஷ்டத்துலதான் வந்து பார்ப்பாங்க. நம்ம அதை கரெக்டா ஃபைன் டியூன் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. இந்த கர்ம ஜோதிடம் வகுப்பு சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். வாய்ப்பு இருந்தால் சேர்ந்து படிங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.